உண்டாவதாக. மீண்டும் இந்த மூன்றாவது மாதம் நிறைவு பெறுகிறதான ஒரு நல்ல அருமையான ஒரு நாள். ஜெபம் நாளில் எத்தனை இன்னைக்கு? 23. 23 நாட்கள் தேவ சமூகத்தில் தொடர்ந்து துதிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு, காலையிலே வந்து நிற்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். நல்ல கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தினுடைய 14 முதல் 18 வரைக்கும் உள்ள வேத பகுதியை நீங்கள் வாசிங்க.
ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாம் தரம் வானத்தில் இருந்து ஆபிரகாமை கூப்பிட்டு, நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்று பாராமல் அவனை ஒப்பு கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று உன் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஹல்லேலூயா. இப்போ நீங்கள் எல்லாரும் வாசித்த, அநேக முறை தியானித்த ஒரு வேத பகுதி இந்த வேத பகுதி. இன்றைக்கு இஸ்லாமிய நண்பர்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரம்ஜான் கொண்டாடுறாங்க. ரம்ஜான் பண்டிகையினுடைய சம்பவம் இதுதான். இதை தான் அடிப்படையாக வச்சு ஈசாக்குக்காக தேவன் ஒரு ஆட்டுக்குட்டியை ஆயத்தப்படுத்தி இருந்தார். அந்த நாளை தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே இந்த ரம்ஜான் பண்டிகையாக கொண்டாடுறாங்க. இப்போ இந்த நாளில் இதை குறித்து நம்ம அதிகமாக தியானித்திருக்கிறோம். இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தில், ரெண்டாவது வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசுகிறார். என்ன பேசுகிறார்? உன் புத்திரனும் உன் ஏக சுதனும். வாசிங்க இந்த ரெண்டாவது வசனத்தை.
அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக்கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய் அங்கே நான் உனக்குக் குறிக்கும் மலைகள் ஒன்றின்மேல் அவனை தகனபலியாக பலியிடு என்றார்.
ம் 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 அல்லேலூயா. அப்போ முதலாவது ஆண்டவராகிய பிதாவாகிய தேவன் ஆபிரகாமோடு பேசுகிறார், உன் மகனை பலி செலுத்து அப்படின்ட்டு. முதல்ல அந்த பலி செலுத்தினோடனே வேற எந்த வார்த்தையும் என்ன பண்ணலை, பேசவே இல்லை. எந்த வார்த்தையும் அவர் வந்து திருப்பி வாக்குவாதம் பண்ணலை, அவரோட கான்வர்சேஷன் எதுவுமே பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோத்தினுடைய நாட்களில் பார்த்தீங்கன்னா லோத்து இருந்த தேசத்தில் சோதோம் கொமோராவில் ஒரு அழிவை கொண்டு வருவதற்காக தேவன் சித்தமாக இருக்கிறார். அப்போ பாருங்க, அவன் நான் இந்த சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் பேசும்போது நீங்கள் 18ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அப்படியே போய் கேட்கான். 50 பேர் இருப்பாங்களே, 50 பேரில் 5 பேர் குறைஞ்சி போவாங்களே, இப்படியே குறைஞ்சி குறைஞ்சி போனால் எப்படி நீர் அப்படின்னு சொல்லி அந்த தேசத்துக்காக அந்த பட்டணத்துக்காக ஒரு பரிந்து பேசுகிறான். பாருங்க, கடைசியாக ஆமாம், ம்
அப்பொழுது ஆண்டவர், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன்.
ம் ம்
10 நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலும்.
10 நீதிமான் அப்படியே குறைச்சி குறைச்சி குறைஞ்சி பார்த்துங்க, 10 நீதிமான் வரைக்கும் வந்துட்டார். இப்படியெல்லாம் அந்த தேசத்துக்காகவே என்ன பண்ணுறாரு, மன்றாடுகிற ஒரு மனிதர் ஆபிரகாம். ஆனால் இன்னைக்கு சொந்த மகனை தகன பலி, தகன பலி அப்படின்னா அந்த வெட்டி அந்த ரத்தத்தெல்லாம் இது போனதுக்கப்புறம் கட்டையில் எரிச்சிடணும். ஃபுல்லாக எரித்து என்ன பண்ணணும், சாம்பல் ஆக்கணும். இது வந்து அந்த நாட்களில் இருந்த ஒரு பலி செலுத்தக்கூடிய ஒரு நியமம், ஒரு முறை. அப்போ இந்த வசனத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், சொன்ன உடனே அப்படியே கீழ்ப்படிதார். அவர் சொன்ன உடனேயே பாருங்கள், 3வது வசனத்தில் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையில் மேலே சேணம் கட்டி தன் வேலைக்காரர்கள் 2 பேரையும் தன் குமாரனையும் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தகன பலிக்கு கட்டைகளையும் பிளந்து கொண்டு தேவன் தனக்கு குறித்த இடத்திற்கு. ஆமாம், இதான் ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதலாவது கீழ்ப்படிஞ்சான், ரெண்டாவது தேவன் தனக்கு குறித்த இடம். தேவன் வந்து உங்களுக்கென்று குறித்த இடத்துல தான் ஒரு ஆட்டுக்குட்டி இருக்கும். தேவன் உங்களுக்காக குறித்த இடத்துல தான் நீங்கள் பலி செலுத்தணும். இன்னைக்கு அதனால தான் வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீ கண்ட இடமெல்லாம் உன் பலியை செலுத்தாதபடி, சர்வாங்க தகன பலியை செலுத்தாதபடி எச்சரிக்கையாக இரு. இன்னைக்கு நல்லா தெரிந்து கொள்ளணும், கண்ட இடத்துலலாம் என்ன பண்ணக்கூடாது, சர்வாங்க தகன பலிகளை செலுத்தக்கூடாது. ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ தேவன் உங்களுக்கென்று குறித்திருக்கிற ஆராதனை ஸ்தலம், உங்களுக்கென்று குறித்திருக்கிற சபை, உங்களுக்கென்று குறித்திருக்கிற இடம் முக்கியம். அது நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ அந்த குறித்த இடத்துக்கு ரெண்டாவது அவன் புறப்பட்டு போனான். மூன்றாவது பாருங்க, மூன்றாம் நாளிலே ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து தூரத்திலே அந்த இடத்தை கண்டான். அப்போ 3 நாள் பிரயாணமாக போகிறாங்க. 3 நாள் பிரயாணம். யோசிச்சு பாருங்கள், 3 நாள் பிரயாணத்தில் 3 நாளும் எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்கோம், அவனுடைய இருதயம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். 3 நாளும் அவனுக்கு எவ்வளோலாம் யோசனை தோண்டியிருக்கும்.
ஆபிரகாம் நினைச்சார்னா மகனுக்கு பதிலாக 1000 காளைகளை பலி செலுத்த முடியும். ஏன்னா அவர் பணக்காரர், அவ்வளோ பெரிய பணத்தில் செல்வத்தில் இருக்கார். 1000 காளைகள், 5000 ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி அந்த மகனுக்கு பதிலாக எத்தனையோ மிருக ஜீவன்களை அவன் பலி செலுத்தக்கூடிய நல்ல ஒரு கெப்பாசிட்டியில் இருக்கான். ஆனால் கர்த்தர் சொன்ன வார்த்தைக்கு மாறுத்துறம் எதுவுமே சொல்லாமல் முதல்ல கீழ்ப்படிதான். ரெண்டாவது குறித்த இடம் மோரியா மலை 3 நாள் கழிச்சு தான் இருக்குது. அல்லேலூயா. அப்போது 3 நாள் பயண தூரத்தில் அவன் வந்து புறப்பட்டு போகிறான். அது மாத்திரமல்ல, இப்படியே நீங்கள் தொடர்ந்து போய் கொண்டு இருக்கும் பொழுது 7வது வசனத்தில் அவர் கேட்காம், ஈசாக்கு கேட்குறாரு. வாசிங்க பாப்போம் 7வது வசனத்தை.
அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான்.
ம் ம் ம்
அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான்.
ம்
அப்பொழுது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான்.
ம் அதற்கு ஆபிரகாம் ம்
ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகன பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றான்.
ம்
அப்புறம் இருவரும் கூடி போய்
நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஈசாக்கு கேட்குற கேள்விக்கு ஆபிரகாம் நீட்டாக பதில் சொல்லுதாரு. தேவன் தம்முடைய தகன பலிக்கு ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி அதிலிருந்தே அந்த விசுவாச வார்த்தை அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. பலி செலுத்த போகிறான். ஆபிரகாமுக்கு நல்லா தெரியும். ஆபிரகாமுக்கு தெரிஞ்சது மாத்திரமல்ல, கட்டைகளையும் சுமந்துட்டு போகிறாங்க, வேலைக்காரரெல்லாம் இருக்காங்க. இப்போ இந்த இடத்துலேருந்தே அவன் சொல்கிறான், தம்முடைய தகன பலிக்கு கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் அப்படியே தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் பொழுது அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்காரரை பார்த்து சொல்கிறார் இல்லையா, நாங்கள் அங்கே போய் தொழுது கொண்டு திரும்ப வருவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5வது வசனத்தில், அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, கழுதையை நிறுத்தி இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையானும் அவட மட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்தில், ஏற்கனவே முன்னாடியே சொல்லியிருந்தார், நாங்கள் தொழுது கொண்டு திரும்பி வருவோம் அப்படின்னு சொல்லி பன்மையில் சொல்கிறாரு. அப்போ என்ன சொல்கிறார், நானும் என் பையனும் போயிட்டு தொழுது கொண்டு திரும்பி வருவோம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுதாரு. அது மாத்திரமல்ல, ஈசாக்கும் கேட்குறாரு, ஆட்டுக்குட்டி எங்கே அப்படின்ட்டு. ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லி. இப்போ முதலாவது பாருங்க, அந்த கீழ்ப்படிதல் ஆபிரகாமுக்கு இருந்தது. அதே கீழ்ப்படிதல் ஈசாக்குக்கும் இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈசாக்கை எப்படி பாருங்க, தேவன் அவனுக்கு சொல்லி இடத்திற்கு வந்தார்கள். 9வது வசனம், அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை. இப்போ பாருங்க, ஈசாக்கும் அப்பா செய்கிறதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி அவன் அதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டி எங்கன்னு தான் கேட்டானோ ஒழிய கட்டும்போது ஒன்றும் சொல்லலை.
தூக்கும்போது ஒன்றும் சொல்லலை, கட்டையில் கிடத்தும் போது ஒன்றும் சொல்லலை. அப்போ ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதல் யாருக்கு இருந்துச்சு? ஈசாக்குக்கு இருந்துச்சு. இயேசு கிறிஸ்துவும் சிலுவையின் மரணம் பரியந்தம் வரைக்கும் கீழ்ப்படிந்தவராகி தன்னை தாழ்த்தினார். இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் கீழ்ப்படிந்தவராகி தன்னைத்தானே தாழ்த்தினார். அப்போ இவங்களுடைய ரெண்டு பேருடைய கீழ்ப்படிதல் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இப்போ நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறீங்க, கணவனும் மனைவியுமா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய கீழ்ப்படிதல் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் சந்ததிக்கு கொண்டு வரும். இப்போ அந்த கட்டைகளை அடுக்கிய கட்டையின் மேலே அவனை கடத்தியாச்சு. இப்போது பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து கூப்பிடுதார். அடுத்தபடியாக இப்போ தான் ஆண்டவர் அவனுடைய கீழ்ப்படிதலையும் பார்த்து, ஈசாக்குடைய கீழ்ப்படிதலையும் பார்த்து, ஒருவேளை சாராள் வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அல்லேலூயா. சாராள்கிட்ட சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்கலாம், சொல்லாமலும் இருக்கலாம். ஏன்னா வேதத்தில் அதை பற்றி குடிக்கல. நான் வந்து எப்போவுமே சாராள் வந்து ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயாக இருக்கிறபடினால ஒருவேளை ஆபிரகாம் சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி தேவன் இப்படி பேசியிருக்கிறாரு, 100 வயதில் நம்மளுக்கு என்ன பண்ணார், குழந்தையை தந்தவர், அடுத்தாலையும் பல குழந்தைகளை தருவார், நீ தைரியமாக இரு, நான் வந்துட்டு சொல்லலை, இந்த காரியத்துக்கு தான் போக போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா சாராள் வந்து உடனே எப்படி அப்படின்னு சொல்லி விட மாட்டாருன்னு இல்லை. ஒருவேளை சாராலும் என்ன பண்ணுவா, ஆண்டவனேன்னு சொல்லி கீழ்ப்படிந்த தாய், ஆண்டவனேன்னு புருஷனுக்கே கீழ்ப்படிஞ்சவ கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் இருப்பாளா? கர்த்தருக்கு கண்டிப்பாக கீழ்ப்படிஞ்சு அவ கூட என்ன பண்ணியிருக்கலாம், ஜெபித்து கொண்டு இருக்கலாம். அதனால் நான் எப்போவுமே சொல்லுவேன், எங்கள் வீட்டில் ஆபிரகாம் மோரியா தேசத்துக்கு, மோரியா மலைக்கு போனார், கரெக்டு. கீழ்ப்படிஞ்சார், கரெக்டு. மகனும் கீழ்ப்படிஞ்சான், கரெக்டு. ஆனால் பேக்ரவுண்டில் ஜெபித்த சாராளுடைய ஜெபம் அப்படிம்பேன். என்னப்பா பைபிளில் போடாதது சொல்கிறீங்க? கண்டிப்பாக ஜெபிச்சிருப்பா, அவள் ஜீவனுள்ள ஒரு தாய் இல்லையா? அதனால் 100 வருஷத்து 100 வயதில் அற்புதத்தை பார்த்தவள் மறுபடியும் பார்க்க மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு தேவன் வந்து பாருங்கள் ஒரு அற்புதத்தை செஞ்சு, ஒரு அதிசயத்தை செஞ்சு ஆபிரகாமுக்காக ஒரு தகன பலிக்காக ஈசாக்குக்காக ஈசாக்குக்கு பதிலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதை பின்னாக புதரில் தன் கொம்புகளை சிக்கி கொண்டிருந்த ஆட்டுக்கடாவை கண்டான். அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக பலி. இன்னைக்கு நமக்கு பதிலாக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பலியாக மரித்திருக்கிறார், இரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அப்போ பாருங்க, அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது பின்னாக புதரில் சிக்கி கொண்டிருந்த ஆட்டுக்கடாவை கண்டானாம். 2 ஆட்டுக்கடா, ஒன்று அப்பம் பலி செலுத்தக்கூடிய ஆட்டுக்கடா, இன்னொன்று வந்து கர்த்தருடைய தூதனானவர் அப்படின்னு எங்கெல்லாம் வேதத்தில் வருதோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவை சொல்கிறது. நீங்கள் பழைய ஏற்பாட்டில் கர்த்தருடைய தூதனானவர், கர்த்தரின் தூதனானவர் அப்படின்னு எங்கெல்லாம் வார்த்தை வருதோ அதெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளம். அதனால தான் வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, ஆபிரகாம் என்னை காண ஆசையாக இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனத்தை சொல்லியிருக்கிறார். அப்போ ஆபிரகாம் எப்பமெல்லாம் பார்த்தார்? கூடார வாசலில் இருக்கும் பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வந்தார். இங்கே பலி செலுத்த பொழுதும் இயேசு கிறிஸ்துவை பார்த்தாரு. அதனால தான் ஆபிரகாம் வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசிகளுக்கு தகப்பன். அப்போ அது மாத்திரமல்ல, அந்த ஆட்டுக்குட்டி அவனுக்காக ஏற்கனவே அந்த மலையில் வந்து இருந்துச்சு. கொல்கதா மலையில் பலியிடப்படணும் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பிதாவாகிய தேவன் தம்முடைய சித்தத்தை வைத்திருந்தார். அப்போ அந்த ஆட்டு கடா ஏற்கனவே வந்திருக்கும். இவங்க ஒரு சைடு ஏறி வந்திருக்கும், அது ஒரு சைடு ஆட்டுக்கடா ஏறி வந்திருக்கும். அப்போ தேவன் சொன்ன காரியங்களுக்கு கீழ்ப்படியும் போதும், அந்த குறித்த இடத்துல பலி செலுத்தப்படும் பொழுதும் நமக்கு தெரியாமலே நம்முடைய நன்மைகள் நம்மளை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, உன் பாவம் உன் வாசற்படியில் படுத்து கிடக்கும், அது பின்தொடரும் அப்படின்னு இருக்கு. நல்லா தெரிந்து கொள்ளுங்க. நீ தேவாலயத்துக்கு போகும் பொழுது உன் நடையை காத்து, நீங்கள் தேவாலயத்துக்கு போகும்போது நடையை காத்து கொண்டீங்கன்னா போதும். எப்படி இவங்க கரெக்டாக நடையை காத்து கொண்டு சரியான இடத்துக்கு போனாங்க, சரியான முறையில் அவனுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் வச்சிருந்தார். அதனால தான் ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளும். நான் உங்களை இன்னைக்கு ஆசீர்வதிக்கிறேன். 3 மாதம் நீங்கள் தேவ சமூகத்தில் எத்தனையோ ஜபத்தை ஜபிச்சிருப்பீங்க. 3 மாதங்கள் எத்தனையோ விண்ணப்பத்தை வச்சுருப்பீங்க. 4வது மாதத்தில் கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்கள், கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. அப்போது ஈசாக்கு கீழ்ப்படிந்ததுனால ஆபிரகாமுக்கு ஒரு பரீட்சை அவன் பாஸ் ஆகிட்டான். ஈசாக்கு கீழ்ப்படிந்ததுனால ஈசாக்குக்கு சில ஆசீர்வாதங்களெல்லாம் கர்த்தர் விசேஷமாக கொடுத்தாரு. அதை அப்படியே நம்ம டக்கு டக்குன்னு வாசித்துட்டு நம்ம ஜெபித்து நம்ம நிறைவு செய்யலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம், சாரி 24ஆம் அதிகாரம் 67வது வசனத்தினுடைய பின்பாகத்தை மட்டும் நீங்கள் வாசிங்க.
அப்பொழுது
67னுடைய பின்பாகம்.
அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
ம் ம்
ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
நல்லா கவனிங்க. இந்த இடத்துல ரெபெக்காளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெபெக்காள் ஒரு மணமகளாக ஈசாக்குக்கு கொடுக்கப்படுகிறாள். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். நீங்கள் 23ஆம் அதிகாரத்திலேயே அங்கே சாராளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிருக்கோம். தன்னுடைய தாய்க்காக அவன் என்ன பண்ணான்? துக்கித்து கொண்டிருந்தான். அந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். இப்போ உங்கள் வாழ்க்கையில் சில துக்கங்கள், சில மறைமுகமாக, சில நேரிடையாக, எந்த துக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் துக்கம் நீங்கி ஆறுதல் அடையும்.
ரொம்ப பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆத்துமா துக்கத்திலேயே என்ன பண்ணக்கூடாது, அமிழ்ந்து போகக்கூடாது. ஒரு துக்கம் இருக்குது அப்படின்னா துக்கத்திலேருந்து வெளியில் வர வேண்டும். அதனால தான் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் கடந்த நாட்களில் எந்த துக்கம் இருந்தாலும் சரி, அந்த துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். அது மாத்திரமல்ல, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக மகிழ்ச்சி அடைந்தான். அப்போ துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். அப்போ முதலாவது கர்த்தர் அவனுடைய எல்லா துக்கங்களை மாற்றின ஒரு தேவனாய் இருந்தார். 25ஆம் அதிகாரத்தினுடைய 21வது வசனத்தை ம் ம்
மலடியாயிருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான்.
ம்
கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார்.
ம்
அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பம் தரித்தாள்.
அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டான். ரெண்டாவது வந்து பாருங்க, ஜெபத்தை கேட்கறது மாதிரி ஒரு பெரிய ஆசீர்வாதம் உலகத்திலேயே இல்லை. உங்கள் ஜெபத்தை கண்டிப்பாக கேட்கணுன்னு கர்த்தருக்கு அவசியம் இருக்கா என்ன? இல்லை தானே. நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் செய்யலைன்னா யாரை வச்சுனாலும் ஆண்டவர் செய்வார். நம்ம செய்கிற ஊழியத்தை நான் செய்யலைன்னா யாரை வச்சுனாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? செய்வார். இப்போ நம்ம கர்த்தருக்காக எடுக்கக்கூடிய காரியம், அவர் பெரிய தேவன், அவரிடத்துல தான் இரக்கம், தயவு, கிருபை எல்லாம் இருக்குது. நம்ம அவரிடத்துல போய் என்ன பண்ணணும்? நம்ம கெஞ்சி கேட்டுக்கலாம், வாங்கிக்கலாம், உரிமை பாராட்டி வாங்கிக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலே கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்யும் பொழுது அந்த வேண்டுதலை அவர் கேட்டு அருளினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மலடியாக இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல். அப்போ கர்த்தர் ஜபத்தெல்லாம் கேட்டார். ஈசாக்கினுடைய எல்லா ஜபங்களை கர்த்தர் கேட்டவராக இருக்கிறார். குறிப்பாக மனைவிக்காக ஜெபித்து மனைவி கர்ப்பந்தரித்து 2 பிள்ளைகள் ரெட்டிப்பான நன்மைகள் வருவதற்கு அவன் காரணமாக இருந்தான். அப்போ ரெண்டாவது ஆசீர்வாதம் அவனுடைய வேண்டுதலை கர்த்தர் கேட்டறினார். மூணாவது பாருங்க, ஈசாக்குக்கு கர்த்தர் செய்த ஒரு மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 20
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான்.
ம்
கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான்.
ம் நல்ல கவனமாக கவனிங்க. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்த அப்படின்னால யார் அவனை ஆசீர்வதித்தாரு? உங்களுக்கு நான் சொல்கிறேன், கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர், நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டு வந்து தருகிறது மாத்திரமல்ல, மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வரும். அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன். அப்போ வருகிற நாள் ஏப்ரல் நாளைய தினம் 1ஆம் தேதி புதிய கணக்குகளெல்லாம் துவங்குகிறாங்க. அப்போ 25லேருந்து 26 வரைக்கும் ஒரு அக்கௌண்டிங் இயர். ஏப்ரல் 1 25லேருந்து மார்ச் 31 2026 வரைக்கும் ஒரு அக்கௌண்டிங் இயர். அப்போ நீங்கள் எந்த வியாபாரம் செஞ்சாலும் சரி, தொழில் செஞ்சாலும் சரி, வேலை செஞ்சாலும் சரி, கர்த்தர் அதில் 100 மடங்கு பலன் தருவார். பக்கத்துல இருந்து சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு 100 மடங்கு பலன்.
இந்த வருஷத்தில் இருக்குது. அல்லேலூயா. அடுத்தபடியாக பாருங்க, அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து. ஆமாம், அப்போது நாலாவது அவன் விருத்தி அடைஞ்சான். விருத்தி ஆகணும். எவ்வளோ பணம் வந்தாலும் செலவழிஞ்சிக்கிட்டே போகக்கூடாது. எவ்வளோ பணம் வந்தாலும் காணாமல் போகக்கூடாது. அவன் 100 மடங்கு பலன் அடைஞ்சான். அடுத்தபடியாக விருத்தி அடைந்தான். அப்போது இந்த வருடத்தில் உங்கள் குடும்பம் ஒரு விருத்தி ஆகணும், உங்கள் வருமானம் ஒரு விருத்தி ஆகணும், உங்கள் வேலை விருத்தி ஆகணும். ஒரு விருத்தியின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வந்து தருவார். இதெல்லாம் ஏன் ஈசாக்குக்கு கொடுத்தார் அப்படின்னா, ஈசாக்கு கீழ்ப்படிந்ததுனால தான். தன் தகப்பனுடைய அந்த தகப்பனுடைய அந்த செயலை குறித்து அவன் என்ன பண்ணலை, எதுவுமே கேள்வி கேட்கலை. ஆனால் அவன் கீழ்ப்படுகிறான். அதனால் வந்து பாருங்கள், தொடர்ந்து துறவு தோன்ற இடங்களிலெல்லாம் நீர் வருது. 22 ஆ
பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான்.
ம்
அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை.
ம்
அப்பொழுது அவன், நாம் இந்த தேசத்தில் பலுகும்படி இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்றான்.
அல்லேலூயா. கவனிங்க, அடுத்தபடியாக தேசத்தில் பழுக ஆரம்பிக்கிறான், தேசத்தில் பெருக ஆரம்பிக்கிறான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கர்த்தர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள் நன்மைகளினால் அவன் தேசத்தில் பழுக ஆரம்பிக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அபிமெலேக்கு ராஜா வர்றாரு. ராஜா வந்து 28வது வசனத்தை வாசிங்கப்ப.
அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம்.
ம் ம்
ஆகையால் எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு உண்டாக வேண்டும் என்று நாங்கள் நிர்ணயம் பண்ணினோம்.
ம் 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 நாங்கள் உம்மை தொடாமல் நன்மையை செய்து
நன்மையை உமக்கு செய்து உம்மை சமாதானத்தோடு அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு உம்மோடு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ள வந்தோம்.
ம் நீர் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்றார். அபிமெலேக்கு ராஜா சொல்லுதார், நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, நம்ம ரெண்டு பேரும் நீ உடன்படிக்கை பண்ணக்கூடுவோம், நம்ம எல்லாம் சமாதானமாக இருப்போம்னு சொல்லி ராஜா வந்து ஈசாக்கிட்ட என்ன பண்ணுதாரு? உடன்படிக்கை பண்ணுதார். எவ்வளோ பெரிய நன்மை பாருங்கள். நீங்கள் அப்படி தான் தேசத்தில் சிலர் வந்து உங்களோட உடன்படிக்கை பண்ணணும். ராஜாக்களுக்கு ஒப்பானவங்க, மந்திரிகளுக்கு ஒப்பானவங்க, அப்படி உடன்படிக்கை பண்ணணும். அப்போ ஈசாக்கினுடைய ஆசீர்வாதத்தை யார் கேள்விப்பட்டா? அபிமெலேக்கு ராஜாவே கேள்விப்பட்டு உடன்படிக்கை பண்ண வருகிறப்போ, உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் எப்படி வருவாங்க? எப்படி வருவாங்க? நடந்து வருவாங்க. அல்லேலூயா. நீங்கள் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, சில இடத்துக்குள்ள வாகனத்தை தூரத்தில் நிப்பாட்டிட்டு நடந்து போகணும். நிறைய இடம், நிறைய கோயில்களில் அந்த வழக்கம் இருக்குது. இப்போ நாங்கள் ஆந்திராவுக்கு போயிருக்கும் பொழுது ஆந்திராவில் உள்ள அந்த மறைந்த முதல்வர் என்டி ராமராவுக்கு ஒரு கல்லறை இருக்குது, அவர் பார்க் இருக்குது. வாகனத்தை நிப்பாட்டிட்டு என்ட்ரன்ஸ்லேயே செருப்பை போட்டுட்டு ரொம்ப தூரம் நடந்து தான் என்ன பண்ணணும், உள்ளே போகணும். அப்போ நடந்து வருவார்கள். ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க?
அப்போ அப்படிதான் அபிமெலேக்கை ஈசாக்கை தேடி அபிமெலேக்கு சென்றார். அப்போ கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஈசாக்குக்குன்னு வைத்த இப்படிப்பட்ட நன்மைகளை கர்த்தர் செய்வார். 32வது வசனத்தை கூட நம்ம வாசித்து நம்ம ஆ
அந்நாளில் தானே ஈசாக்கின் வேலைக்காரர் வந்து தாங்கள் துரவு வெட்டின செய்தியை அவனுக்கு அறிவித்து, தண்ணீர் கண்டோம் என்றார்கள்.
ம் ம் ஆ
அதற்கு சேபா என்று பெயரிட்டான்.
ம்
ஆகையால் அந்த ஊரின் பெயர் இந்நாள் வரைக்கும் பெயெர்செபா எனப்பட்டது.
அல்லேலூயா. அடுத்தபடியாக பாருங்க, நாலாவது துறவு தோண்டும் பொழுதும் தண்ணி வருது. நாலாவது துறவு, நாலு அப்படிங்கிறது நான்கு திசைகள், நான்கு திசைகளிலிருந்து நன்மைகள் வருகிறத குறிக்குது. அல்லேலூயா. அப்போ நாலாவது தோண்டின துறவுலையும் தண்ணீர் வந்துச்சு. அதுக்கு சேபா, அந்த பெயர் சேபா. அந்த பெயர் சேபாங்கிறது புதிய ஏற்பாடு வரைக்கும் அந்த இது டிராவல் பண்ணுது. அந்த வார்த்தை புதிய ஏற்பாடு இன்றைக்கும் அந்த பெயர் சேபா இருக்குது. அப்போ அது எதை குறிக்குது? தலைமுறை தலைமுறைமா அவங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியாக இருக்கிறத குறிக்கிறது. அப்போது இந்த நாளில் ஈசாக்கினுடைய அத்தனை ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். இருக்கிற இடத்துல அப்படியே கண்களை மூடி ஆண்டவரே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, நீங்கள் கூட ஈசாக்கை போல எத்தனையோ நாட்கள் நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கீழ்ப்படிந்து தேவ சமூகத்தில் வந்து நிற்கலாம். எத்தனையோ உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள், கண்ணீர்கள், எத்தனை காரியம் இருந்தாலும் சரி, நீங்களும் ஈசாக்கை போல தான் தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிறீங்க. நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஈசாக்கினுடைய நாட்களில் அந்த ஈசாக்கினுடைய கீழ்ப்படிதல் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. அவன் துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, எந்த துக்கத்தோடு நீங்கள் இருந்தாலும் சரி, எல்லா துக்கங்களை நீங்கி ஆறுதல் அடைவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். ரெண்டாவது, கர்த்தரை நோக்கி அவன் வேண்டினான், அவன் வேண்டுதலை கர்த்தர் கேட்டருளினார். நீங்கள் ஜெபிக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் கர்த்தர் மிகப்பெரிய நன்மையை கர்த்தர் காண பண்ணுவார். மூன்றாவது, பஞ்ச காலத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். இந்த வருஷத்தில் உங்களுடைய வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், உங்களுடைய வருமானத்தில் 100 மடங்கு பலனை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நான்காவது, அவன் வர வர விருத்தி அடைந்தான். ஒரு விருத்தியின் அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். ஐந்தாவது, தேசத்தில் பலுகி பெருக ஆரம்பித்தான். ஒரு நாள் வரப்போகுது, நீங்கள் தேசத்தில் பலுகி பெருக போகிறீங்க. இந்த மந்தை இயேசுவின் மந்தை ஆலயத்தில் ஜனங்களும் ஜனத்திரள்களும் பலுகி பெருகத்தான் போகிறது. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அஞ்சாவதாக, அபிமெலேக்கு வந்து அவனோடு உடன்படிக்கை பண்ணினான். இன்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தான் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். உங்களுக்கு சத்துருவாய் எழும்பினவர்கள் யாரோ அவங்க உங்களிடத்துல வந்து நிற்கத்தான் போகிறாங்க. ஓ, உதிக்கிற உன் ஒளியிடத்திற்கு ராஜாக்கள் நடந்து வருவார்கள். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நிரம்ப போகிறது. ஆறாவதாக, அவன் நான்காவதாய் தோண்டின துறவுலையும் தண்ணீர் வந்துச்சு. அது இந்நாள் வரைக்கும் பெயர் செபா என்று அழைக்கப்படுகிறது. கர்த்தர் உங்களை தலைமுறை தலைமுறையாய் இந்த ஈசாக்கினுடைய ஆசீர்வாதங்களின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வருகிற 1ஆம் தேதியிலிருந்து அதை நீங்கள் பார்க்க போறீங்க. கர்த்தர் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன கர்த்தர் இன்று முதல் அதை நீங்கள் பார்க்க போறீங்க. ரெட்டிப்பான நன்மைகளை பார்க்க போறீங்க. கர்த்தர் அதை செய்வாராக. கிருபையாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தையின்படியே உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.